சிஎஸ்ஆர், அதாவது தொண்டு நிறுவனங்கள் மூ நிறுவனங்கள் மூலமாக லாப்ரோஸ்கோபி அப்படிங்கிற ஒரு மிஷின் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ரோட்டரி கிளப் மற்றும் எஸ்பிஐ எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி அந்த கொடையாளர்கள் மூலமாக நமக்கு ஒரு மிஷின் இன்று வழங்கப்பட்டது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட மதிப்பு அரௌண்ட் தொண்ணூறு லட்சம், தொண்ணூற்றி நாலு லட்சம் அளக்கும் வரைக்கும் மதிப்புள்ள ஒரு மிஷின் இது. இது லாப்ரோஸ்கோபி மற்றும் ஹிஸ்ட்ரோஸ்கோபிக்கான ஹிஸ்ட்ரோஸ்கோபி அப்படிங்கிற ஒரு அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு கருவி. இதனால் வந்து இந்த நார்த் சென்னையில் இருக்க மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது மூலமாக நாங்கள் கீ ஹோல் சர்ஜரி, அதாவது முன்ன மாதிரி வயிறு ஃபுல்லாக கிழிச்சி ஆப்ரேஷன் பண்ணுறதுலாம் கிடையாது. ஒரு சின்ன துவாரம் வழியாகவே எவ்வளோ பெரிய பிரச்சனையான சர்ஜரியும் ஈஸியாக பண்ணி பேஷண்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுந்து உட்காந்துடுறாங்க. Within two three days time அவங்க பேக் டு நார்மல், அவங்களோட பழைய மாதிரி என்ன வேலை செஞ்சாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நல்லாக்கிட முடியும். முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக கிழிச்சி ஆப்ரேஷன் பண்ணி அந்த புண்ணு தே ஆறி நல்லாகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு மாதம் கூட ஆகும். இந்த மெஷின் வந்து இந்த சர்ஜரியை ஈஸியாக பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த லாப்ரோஸ்கோபி கருவி மூலமாக கருப்பை நீ நீக்கும் அறுவை சிகிச்சை, அதாவது ஹிஸ்டெக்டமின்னு சொல்லுவோம், அந்த ஆப்ரேஷன் பண்ணலாம். ஃபேமிலி பிளானிங் சர்ஜரிஸ் பண்ணலாம். அப்புறம் கருமுட்டையில் ஏதாவது கட்டி அதில் இருக்க கோளாறுகள் அதையும் சரி பண்ணலாம். இன்னும் பல விதமான உபயோகங்கள் இருக்குது. எல்லாமே நவீன சிகிச்சை முறைகள். இதில் என்ன ஒரு பெரிய இதில் என்ன மேடம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம் ரெக்கவரி. சீக்கிரமாக ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்ல முறையில் வீட்டுக்கு பேஷண்ட் போகலாம். இப்போ ஆஃப் லேட் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு கருமுட்டையில் ஒரு பெரிய கட்டி, ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் கட்டி இருக்கிற பேஷண்ட்டுக்கும் இந்த ஆப்ரேஷனை பண்ணோம். இந்த கட்டியை மட்டும் நீக்கிட்டு அந்த அம்மாவுக்கு குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் இந்த ஆப்ரேஷன் செய் வெற்றிகரமாக செய்யப்பட்டது. அந்த அம்மா எந்த இஷ்யூஸும் இல்லாமல் அவங்க ப்ரெக்னென்சியை கண்டினியூ பண்ணுறாங்க. அதுவும் அவங்களும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் ரெக்கவரி ஆகிட்டு நார்மல் ஆகிட்டு அவங்கள வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இந்த கருவியோட பெரிய விஷயம் என்னென்னா, நல்ல விஷயம் என்னென்னா, fast recovery for the patients. பேஷண்ட்ஸ்க்கு வலி இருக்காது. போஸ்ட் ஆப்ரேட்டிவாக இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிறது, புண்ணு ஆடுறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் எதுவும் இருக்காது.